மாண்புமிகு பேரவை உறுப்பினர்களே, இந்துக்கள் தரப்பிலும் அர்ஜுன் சம்பத், அதிரடி ஆனந்தன் என்ற இரண்டு இந்து தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மேல் தேசிய பாதுகாப்பு சட்டம் போடப்பட்டுள்ளது.
கோவையில் வசிக்கும் இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத் வீட்டில் மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம்.
இந்து மக்கள் கட்சியின் தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள்.
இந்து மக்கள் கட்சி இயக்கக்கூடிய இந்து மக்கள் கட்சியுடைய தலைவர் மற்றும் நிறுவனர் திரு அர்ஜுன் சம்பத் இன்றைய கேள்வி நிகழ்ச்சியில் வாருங்கள், அவரிடம் கேட்பதற்கு நிறைய
புகழ் பெற்றவர் இந்து மக்கள் கட்சி தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் நம்முடைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்.
இந்து மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்களுடன் தான் ஒரு நீண்ட உரையாடலை நடத்த இருக்கிறோம்.
இந்து மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள், வாங்க நிகழ்ச்சி.
இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம்.